மக்களே, இப்போ என்னென்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடிக்கு அருகாமையில் வந்து குடும்பன் கொள்ளை என்கின்ற
களக்குடி
கலக்குடி.
களக்குடி அங்கே வந்து இப்போ தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தோம். இதில் நல்ல பாம்புன்னு சொல்கிறாப்புல அண்ணன். என்ன பாம்புன்னு தெரியல, குட்டி பாம்பு அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ என்ன பாம்புன்னு பார்ப்போம்.
வேண்டாம்.
பாருங்க, இதான் இங்கே யார் இருக்கு, அழகான குட்டி.
ஐயோ, தொட்டால
தலைவன் ஜெகஜால கில்லாடி.
இதான்.
எப்படி வராப்புல பத்தியா?
ஐயோ,
பய பயங்கிறதே இருக்காது சரித்திரத்துல. எப்படி வராப்புல பத்தியா?
ஐயோ,
ம் எவ்வளோ அழகான குட்டி பாருங்க. இதுதான் நல்ல பாம்புன்னு சொல்றது, இந்தியன் cobra.
இது அது உள்ள ஓட போறியா? புரியா?
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
இங்க பாரு, உனக்கு தேவை
எவ்வளோதான் இது பண்ணாலும் பாருங்க அதோடைய வேகம். சின்ன பாம்பு, ஆனால் அதோடைய வேகத்தை பாருங்க. எப்படியும் என்னைய வந்து சீண்டியே ஆகணும்.
தண்ணி தண்ணி கிடக்கிறேன். மரத்துக்குள்ள ஓட போகுதுப்பா. கோபம் வந்துச்சுன்னா தெரியும். தப்பா எடுத்து வச்சுக்க.
சரி, டப்பா எடு, உள்ளே பிடிச்சி போட்டு கொண்டு போவோம்.
இப்படி கொஞ்சம் என்ன பண்ணுவ?
பிடிச்சி கொண்டே அங்கிட்டு விட்டுற வேண்டியதான்.
அப்பா தான் அப்புறம் குட்டி போட்டு வந்துருமே.
ம் இப்போ இது இந்த குட்டி இங்கே இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக இங்கே குட்டி இருக்க தான் செய்யுங்க.
ஆ, இருக்கு.
ஆ, குட்டி இல்லாமையா இருக்கும்.